அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதம் வருடத்தின் கடைசி சனிக்கிழமையில் சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் சிவ வழிபாடு செய்வது முக்தி ஏற்படுத்தும். அதை மாதிரி கர்ம வினைகளை நிச்சயமாக நீக்கும். கர்ம வினையோட பாதிப்பு ஒரு மனிதனுக்கு இருந்தால் தொடர்ந்து அந்த மனிதன் கடனாளியாகத்தான் இருப்பார். இந்த தீராத கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க, அதை மாதிரி மன ரீதியான பிரச்சனைகளில் இருக்கிறவங்க இந்த பிரதோஷ நாளில், இந்த சனிமகா பிரதோஷ நாளில் இந்த பொருளை ஏழைகளுக்கு, அதாவது ஆதரவற்றவர்களுக்கு கொண்டு போய் நீங்கள் தானமாக கொடுக்கணும். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஆனால் நீங்கள் கொடுக்கும்போது அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு கொடுக்கணும். இந்த பொருளை நான் ஒரு பரிகாரத்துக்காக நான் தானம் செய்ய இருக்கிறேன், நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு கொடுங்க. ஒரு சிலர்லாம் இப்போ பரிகாரம் செய்ய சொன்னால் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம என்னென்ன பொருள் வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கி ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துடுறாங்க. இல்லை அப்படின்னா பைக்குள்ளே என்ன போட்டிருக்கோன்னே தெரியாத மாதிரி போட்டு வர்றவங்க போகிறவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அதை மாதிரி செய்யக்கூடாது. நம்ம யாரு கொடுக்க போகிறோமோ அவங்கக்கிட்ட இது பரிகாரத்திற்காக செய்யக்கூடியது, பெற்றுக்கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்டுட்டு கொடுக்கணுங்க. இந்த நாளில் கர்ம வினை தீர, கஷ்டம் தீர, நோய் தீர, குறிப்பாக ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க நோய் தீர இன்று ஒரு கால் கிலோ அளவுக்கு உளுந்தம்பருப்பை வாங்குங்க. தோல் உளுந்தாக இருக்கணும், தோலோடு இருக்கணும். கருப்பு நிற தோல் உளுந்தம்பருப்பை வாங்கி அதை ஆதரவற்றவர்களுக்கு தானமாக கொடுங்க. அத்தோடு வெல்லம் சேர்த்து கொடுக்கலாம். அத்தோடு உங்களால் முடிந்தால் ஏதாவது ஒரு தொகை, ஒரு பதினோரு ரூபாயோ ஒரு நூற்றி ஒரு ரூபாயோ வச்சு கொடுக்கலாம். ஏன்னா வெறுமனை எப்பவுமே கொடுக்கக்கூடாது. அது கூட ஒன்று இனிப்புகள் அல்லது பணம் வச்சு கொடுக்கலாம். எப்படி இன்றைக்கி பிரதோஷ நேரத்தில் முடிந்தால் பிரதோஷ நேரமான நாலு டு ஏழு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், கர்ம வினை நிச்சயமாக தீரும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், ஜெபமணி மாலைகள் எல்லாமே இருக்குது. ஜெபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.